விவசாயிகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர். விவசாய கருவிகள் செய்கிறோம். அதை வந்து களைவெட்டியும் செய்கிறோம். இது வந்து 10 இன்ச்சு களைவெட்டி ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க, இதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒரே கஸ்டமருக்கு தான் போகுது. இது 10 இன்ச்சு களைவெட்டி 2500 ரூபா. 30 ஆள் பார்க்குற விட ஒரு ஆள் பார்க்கலாம். 29 ஆள் செலவு மிச்சம். ஆரம்ப களையாக இருந்ததுன்னா, ஆரம்ப களையாக இருந்தால் ஒன்லி முன்னாடி மட்டும் தள்ளிட்டு போகலாம், ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சுற்றி வாங்க. ரைட்டு, இது வந்து மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். இந்தியா லெவலில் விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள், அதாவது சின்ன சின்ன கருவிகள், நூற்றுக்கணக்கான கருவிகள் செய்கிறது நாங்கள் தான். வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியரிங். நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ, நெல் வயலில் களை எடுக்கிறது, புளித்து வயலில் களை எடுக்கிறது, எல்லாமே ரெடி பண்ணி தரோம். மரக்கன்று நடுற ஆக்கரு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா லெவலில் உங்களுக்கு எந்த பொருள் கிடைக்கலனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். 9787672239 என்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகளில் 50% ரெடி பண்ணி தரோம், சொந்தமாக உற்பத்தி பண்ணி தரோம். மற்றது உங்களுக்கு வந்து brush cutter, mini weeder, visa நாக்ரோ 7 HP, 9 HP, அதுக்கு மேலே உள்ள HP எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம், வாங்கி கொடுக்குறோம். இது வந்து எல்லாமே சொந்த தயாரிப்பு. விதை போடும் கருவி, மினி வீடர், பேடி வீடர், நெல் வயலில் கிடக்கிற பேடி வீடர், அதாவது வந்து ஒரு காற்று பின் உள்பட, சாதாரண ஒரு 10 ரூபா காற்று பின் உள்பட சின்ன பொருள் வந்து பெரிய பொருள் வரையும் நாங்கள் உற்பத்தியும் செய்கிறோம், சேல்ஸும் பண்ணுறோம். மாட்டுத் தீவனம் புல் வெட்டுற கருவி, இப்படி பலவிதமான பொருட்கள் செஞ்சு தரோம். அதே போல் இது மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு விதை புல் வெட்டுறதுக்காக அதுக்குண்டான கருவியும் இருக்குது. மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு விதை வெட்டுறதுக்காக வேண்டி உண்டான கட்டரம் இருக்குது எங்ககிட்ட, மேனுவல் டைப்பு. ரைட், இதெல்லாம் வந்து ஒரே கஸ்டமருக்கு போகுது. இந்த வீடெல்லாம் ஒரே விவசாயிக்கு போகுது. தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து பொருள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். எங்களால் முடிஞ்ச வரையும் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம், இல்லை பர்ச்சேஸ் பண்ணி தருவோம். 95% உற்பத்தி பண்ணுறோம், 5% ட்ரேடிங் பண்ணுறோம். ரைட்டு, தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.